Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் நகைக்கடன் தள்ளுபடி குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அது எந்தெந்த வங்கியில் இருக்கிறவங்களுக்கு இந்த தள்ளுபடி கிடைக்கும், அதாவது கூட்டுறவு வங்கிகளில் இல்லை பொதுத்துறை வங்கிகளில் நகைக்கடன் வாங்கியவர்களுக்கு கிடைக்குமா, எந்த மாதத்தை எந்த வருடத்திலிருந்து வாங்கியவர்களுக்கு என்ன சவரன் வரை அனைத்து டீட்டெயில்ஸும் பார்க்கலாம். பொதுவாகவே அவசர காலங்களில் நாம் பெரிதும் சார்ந்திருப்பது இந்த நகைக்கடனைத்தான். ஆனால் பொதுமக்கள் குறுகிய அளவிலான நகைக்கடனை வாங்கிவிட்டு அதை திரும்ப செலுத்த முடியாமல் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கின்றனர். இதனை கருத்தில் கொண்டு தான் அரசும் அவ்வப்போது நகைக்கடன் தள்ளுபடியும் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டும் ஐந்து சவரன் வரையில் நகைக்கடன் தள்ளுபடி அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலையொட்டி மீண்டும் நகைக்கடன் தள்ளுபடியானது அறிவிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக அனைத்து பெரிய கட்சிகளும் இதற்கான ஆலோசனைகளை நடத்திட்டு வராங்க. வரும் சட்டமன்ற தேர்தலையொட்டி தான் ஏற்கனவே மகளிர் உரிமை தொகையாக பெண்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது மீண்டும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக பெறப்பட்ட விண்ணப்பங்களிலிருந்து மீண்டும் தகுதியான பெண்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாயும் வரும் டிசம்பர் பதிமூன்றாம் தேதியிலிருந்தே வழங்க போகிறாங்க. இதில் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்ட நிலையில் தகுதி வாய்ந்த அனைவருக்குமே இந்த உரிமை தொகையானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கப்பட்ட நிலையில் அதோடு சேர்த்து பொங்கல் பரிசாக பார்த்திங்கன்னா தற்போது மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த பொங்கல் பண்டிகைக்கான பரிசு தொகுப்பாக ஐயாயிரம் ரூபாய் வரை வழங்கப்படலாம் அப்படிங்கிற அறிவிப்பு தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையில் இதற்கான ஐயாயிரம் ரூபாயை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்கள் மத்தியில் கடும் அழுத்தமும் கொடுக்கப்பட்டது. ஆனால் மகளிர் உரிமை தொகை காரணமாக அதிகமான நிதி நெருக்கடியில் உள்ளதால் ஐயாயிரம் ரூபாயை கொடுப்பது சிரமமாக இருக்கும் என்பதாலேயே அனைவருக்கும் மூவாயிரம் ரூபாயானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூவாயிரம் ரூபாயானது புதிதாக அப்ளை பண்ணவங்களுக்கும் இந்த அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே கிடைக்கும். அதே போல் ஜனவரி மாதம் ஃபுல்லாகவே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் நகைக்கடன் தள்ளுபடி அறிவிப்பும் விரைவில் வெளியாகலாம். எத்தனை சவரன் வரை, ஐந்து சவரன் வரையிலா இல்லை கூட்டுறவு வங்கிகள் மட் வா நகைக்கடன் வாங்கியவர்களுக்கு மட்டுமா அப்படிங்கிற அறிவிப்பும் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.